Velicham டிவியுடன் இணைந்திருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க.
கல்வி கற்பது எவ்வளவு முக்கியம், கல்வியை எவ்வாறு மதிக்க வேண்டும் என்பது குறித்து கல்லூரி பருவத்தில் பல்கலைக்கழகத்தில் நான் படித்த காலத்தில் தனிப்பட்ட முறையிலே என்னை அழைத்து எனக்கு அறிவுரை வழங்கியவர். ஒரு பேராசிரியருடைய கடமை பாடங்களை சொல்லுவது என்பதோடு மட்டும் இருந்துவிடக்கூடாது, ஒவ்வொருவரின் வளர்ச்சியிலும் தனிப்பட்ட அக்கறை செலுத்துவது முக்கியமானது என்கிற அக்கறையை நம்முடைய பேராசிரியரிடத்திலே நான் அந்த வயதில் கண்டு வியப்படைந்தேன். யாரோ ஒரு தம்பி படித்தா என்ன, படிக்கலைன்னா என்ன, அவன் பாஸ் பண்ணா என்ன, பாஸ் பண்ணலைன்னா என்ன என்று அவர் கண்டும் காணாமல் இருந்திருக்கலாம். நான் எண்பத்தி மூன்றிலே அந்த துறையிலே மாணவனாக சேர்ந்த காலத்தில் மிக தீவிரமாக ஈழத்தமிழர்களின் பிரச்சனை தலைவிரித்தாடியது. மாணவர்களின் போராட்டம் ஆங்காங்கே வெடித்தது. ஆகவே அந்த நேரத்தில் எனக்கு இருந்த அந்த மொழி உணர்வு, தமிழ் இனத்தின் மீதான ஒரு பற்றுதல், பல்கலைக்கழகத்திற்கு கூட போகாமல், வகுப்புக்கு கூட போகாமல் ஆங்காங்கே நடைபெறுகிற போராட்டங்களில் போய் தன்னியல்பாக நான் பங்கேற்று அப்படி என்னுடைய ஓராண்டு காலம் கழிந்தது. அப்போதெல்லாம் டிஜிபி அலுவலகத்துக்கு எதிரிலேயே போராட்டம் நடக்கும், அனுமதி உண்டு. காந்தி சிலைக்கு பக்கத்திலேயே போராட்டம் நடந்திருக்கிறது, ஈழத்தமிழர்களின் போராட்டம். எழிலகத்தின் எதிரிலேயே போராட்டம் நடந்ததுண்டு. ஏன் கோட்டை வாசலுக்கு எதிரிலேயே போராட்டம் நடத்த அனுமதி உண்டு. அங்கேயே போய் நாம் திரண்டு நின்றால் போலீஸ் விரட்ட மாட்டார்கள். அங்கிருந்து நாம் சில நே நிமிடங்கள் அல்லது சில மணி நேரம் கூட, ஒரு மணி நேரம் கூட ஆர்ப்பாட்டம் பண்ண முடியும், கோட்டை வாசலின் எதிரே கூட. அப்படி ஆங்காங்கே மாணவர் போராட்டம் எங்கு நடந்தாலும் அந்த போராட்டங்களுக்கு போய் நான் பங்கேற்பது உண்டு. அதனால் அந்த எண்பத்தி மூன்று தான் அடைக்கலம் வந்த நேரம். ஜூலை கலவரம் என்று சொல்வார்கள். கொழும்பிலே மிகப்பெரிய வன்முறை வெறியாட்டம் தலைவிரித்தாடியது. தமிழர்களெல்லாம் தப்பித்து தமிழகத்துக்கு ஓடி வந்த நேரம். ஆங்காங்கே தன்னியல்பாக மாணவர் போராட்டம் வெடித்து கொண்டிருந்த நேரம். ஆகவே நானும் அப்படி அதிலே மூழ்கி போனேன் என்று தான் சொல்ல வேண்டும். அப்போது நான் விடுதலை புலி என்கிற பெயரில் ஒரு கையெழுத்து இதழும் தொடங்கி நடத்தி கொண்டிருந்தேன். அதில் அவ்வப்போது கவிதைகள் என்கிற பெயரில் என்னுடைய உணர்வுகளை பதிவு செய்து கொண்டிருந்தேன். அதை நம்முடைய சில மாணவர்கள் எல்லாம் படித்து என்னை ஊக்கப்படுத்துவார்கள், எம்ஏ என்னோடு படித்த நண்பர்கள் எல்லாம். அப்படி அதிலே ஒரு ஈடுபாடு கொண்டிருந்த நேரத்தில் ஒரு நாள் என்னை தனியே அறைக்கு அழைத்து ஒரு தந்தையைப் போல அறிவுரை சொல்லி, உங்களுடைய பெற்றோர் கிராமத்திலிருந்து எவ்வளவு பாடுபட்டு பிள்ளை படிக்க வேண்டும் என்று அனுப்பி வைக்கிறார்கள், நீங்கள் ஒழுங்காக எம்ஏ முடித்துவிட்டு போக வேண்டாமா என்று வகுப்புக்கு வராததை கண்டித்து படிக்க சொல்லி அக்கறையோடு, அதாவது படித்து இவன் படிக்க வேண்டும், இவன் படிப்பதன் மூலம் வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு வர வேண்டும் என்கிற உண்மையான அக்கறையோடு கண்டித்தது இன்றைக்கும் அது என்னுடைய நெஞ்சிலே ஆழமாக பதிந்திருக்கிறது. அப்படி எனக்கு அறிவுரை சொன்னவர். அதன் பிறகுதான் நான் படிப்பிலே கவனம் செலுத்த தொடங்கி அந்த எம்ஏ குற்றவியலை முடிக்க முடிந்தது. அதற்கு இன்னொரு காரணமும் அவர் சொன்னதைப் போல எல்லா வகுப்புகளும் ஆங்கிலத்திலேயே இருக்கும். வருவார்கள், ஆங்கிலத்தில் பேசுவார்கள், போய்விடுவார்கள். நான் என்னுடைய த்ரூஅவுட் my education, என்னுடைய ஒன்றாம் வகுப்பிலிருந்து பிஎல் வரையிலும் எம்ஏ கிரிமினாலஜியை தவிர எல்லாம் தமிழ் மீடியத்தில் தான் நான் படித்தேன். எட்டாம் வகுப்பிலும் தமிழ் வழிதான், ஒன்பது பத்து பதினொன்று திட்டக்குடியிலே தமிழ் வழிதான், பியூசி தமிழ் வழிதான், தமிழ் மீடியம். பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி மூன்று ஆண்டுகள் மாநில கல்லூரியிலே தமிழ் மீடியம் தான், தமிழ் வழிதான். வேதியியல் பாடத்தை எடுத்து படித்தேன். ஆன்சிலரி, அதாவது துணை நூல்களாக தாவரவியலையும் இயற்பியலையும், ஃபிசிக்ஸ் அண்ட் பாட்டனி, அதை எடுத்து படித்தேன். அதுவும் தமிழிலே படித்தேன். எம்ஏ வந்ததும் மொத்தமும் ஆங்கிலத்தில் பேராசிரியர்கள் பாடம் எடுத்தபோது ஒன்றும் புரியவில்லை. புரியாத இடத்தில் ஏன் உட்கார்ந்திருக்க வேண்டும் என்று புரிந்த இடத்திற்கு ஓடிவிட்டேன். போராட்டம் தான் நமக்கு புரிந்த மொழி. எனக்கு ஒரு நம்பிக்கை என்னவென்றால், ஆங்கில பாடத்தை செகண்ட் சப்ஜெக்ட், நமக்கு செகண்ட் லாங்குவேஜ் இங்கிலீஷ், அதை நான் படித்து படித்து பரீட்சை எழுதி பாஸ் பண்ணி வந்துட்டேன். அதாவது என்ன புரியுதோ புரியலையோ படித்து எழுதி பாஸ் பண்ணிடுறது. அப்போ இந்த சப்ஜெக்ட் அந்த மாதிரி நம்ம வந்து மனப்பாடம் பண்ணி அதில் பாஸ் பண்ணிட முடியுங்கிற நம்பிக்கை இருந்தது. ஆனால் சப்ஜெக்டை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு அறிவுரை சொல்லி இந்த இரண்டாவது ஆண்டு முழுமையாக நான் வகுப்புக்கு சென்றேன் என்று சொன்னால் அது பேராசிரியருடைய கண்டிப்பால் தான். கண்டிப்புங்கிறது பல பேர் மனதை காயப்படுத்துகிற மாதிரி கண்டிப்பாங்க. தண்டம்பாங்க, என்ன இப்படி சுற்றி திரியிற அப்படிம்பாங்க. ஏதாவது மனசை காயப்படுத்துகிற மாதிரி ஆசிரியர்கள்லாம் நிறைய நம்ம பார்க்குறோம். நான் பள்ளிக்கூடத்தில் படிக்கிற நேரத்தில் ஒரு ஆசிரியர்கிட்ட அறிவியல் பாடத்தில் ஒரு சந்தேகம் கேட்டேன். அதுக்கு அவர் சொன்ன வார்த்தை வந்து என்னை ரொம்ப கடுமையாக காயப்படுத்துச்சு. அப்படி காயப்படுத்தி பேசக்கூடிய ஆசிரியர்கள்லாம் உண்டு, கல்லூரி ஆசிரியர்களும் உண்டு. ஆனால் நான் ஒழுங்காக வகுப்புக்கு வரலை அப்படின்னு கண்டித்து காயப்படுத்தக்கூடிய வகைகளை கண்டிச்சா கண்டிக்காமல் நான் கட்டாயம் கவனம் செலுத்தணும், படித்து பாஸ் பண்ணணுங்கிற அக்கறையோடு கண்டித்த அந்த கண்டிப்பு அதுதான் ரொம்ப முக்கியமானது. அந்த பேசும்போதே சொல்லுகிற போதே நமக்கு தெரியும். அதன் பிறகு இரண்டாவது ஆண்டு நான் முழுமையாக வகுப்புக்கு வந்தேன். பிறகு பாடத்தை கவனிக்க தொடங்கினேன். ஒரு நாள் அவர் அழைத்து பொலிட்டிக்கல் கரப்ஷன் அதை பற்றி நீ நன்றாக படிக்க வேண்டும், அதை பற்றி பேச வேண்டும் என்று எனக்கு சொன்னார். கரப்ஷன் என்பதை தாண்டி பொலிட்டிக்கல் கரப்ஷனுங்கிற தலைப்பில் அப்புறம் தனிப்பட்ட முறையில் உனக்கு வந்து நல்ல பேசக்கூடிய ஆற்றல் இருக்கிறது, சுயமான சிந்தனை இருக்கிறது, நான் வந்து இந்த ஃபொரன்சிக் சயின்ஸில் இன்டர்வியூ கிடைச்ச உடனே போய் பார்த்தேன். ஏ எனக்கு மாதிரி ஒரு நேர்காணல் வந்திருக்கு, அழைப்புதழ். அவர் டைரக்டர் சந்திரசேகர்கிட்ட நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னால் எனக்கு வேலை கிடைச்சிரும். அந்த மாதிரி சிபாரிசுலாம் வந்து நான் பண்ண மாட்டேன், யாருக்கும் பண்ண மாட்டேன். அது நீ மெரிட்டில் தான் வாங்கணும். ஆனாலும் நீ அரசாங்க வேலைக்கு போய் என்ன பண்ண போகிற? அப்போ தான் சொன்னார், உனக்கு சுயமாக சிந்திக்கிற ஆற்றல் இருக்குது, நீ அதுக்கு பிறகு படித்து ஒரு அப்புறம் என்ன பண்ண போகிறேன்னார். நான் லா படிக்கலாம்னு நினச்சிட்டு இருக்கிறேன்னு சொன்னேன். அது நல்ல நல்ல சப்ஜெக்ட், நல்ல ஆப்ஷன், நீ நல்ல லாயராக வருவ, அதனால் அதில் வந்து நீ அதில் கான்சன்ட்ரேட் பண்ணு அப்படின்னு சொன்னார் பேராசிரியர் அவர்கள். அப்படி என்னை என்னுடைய மென்டார் என்று சொல்லலாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டத்தில் யாராவது ஒரு திருப்பத்தை ஏற்படுத்துவார்கள், ஒரு திருப்புமுனையை உருவாக்குவார்கள். அப்படி அந்த எம்ஏ குவாலிஃபிகேஷன் அப்படிங்கிறது நமக்கு படிப்பில் ஒரு முக்கியமான ஒரு கட்டம். ஒரு பிஎஸ்சி முடித்த பிறகு ஒரு பிஜி முடித்தா தான் ஒரு படித்த மாதிரியான ஒரு மனநிறைவு இருக்கும். என் வாழ்க்கையில் நான் ரொம்ப சந்தோஷப்பட்ட ஒரே ஒரு நிகழ்வு, ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்ட நிகழ்வு, அன்னைக்கு தான் சந்தோஷப்பட்டேன். அதுதான் சந்தோஷம்னு சொல்ல முடியும். என்னென்னா ஒன்றுமே இல்லை, சாதாரண விஷயம். நான் எட்டாவது வரையிலும் எங்கள் ஊரில் படித்தேன். ஒன்பதாவது வந்து திட்டக்குடியில் சேர்ந்தேன். அப்போவும் எனக்கு வந்து கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருந்துச்சு. ஏன்னா எட்டாவது வரையிலும் எனக்கு எதுவுமே எங்கள் ஊரில் பெருசாக சொல்லித்தரல. ஒரு எலிமெண்ட்ரி ஸ்கூல், அது மிடில் ஸ்கூல். இங்கே வந்தால் எல்லாமே புதுசாக இருக்குது எனக்கு. வரலாறு புதுசாக இருக்குது, பூகோளம் புதுசாக இருக்குது, ஆங்கிலம் புதுசாக இருக்குது. படிக்கிற மாணவர்கள் எல்லாம் ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்காங்க. நகர்ப்புறத்துலேருந்து வராங்க. அவங்களுடைய உடைகள், அவங்களுடைய அவங்க பூசி இருக்கிற வாசனை திரவியங்கள், அவங்களுடைய அணுகுமுறைகள், அவங்களுடைய பேச்சு எல்லாமே புதிதாக இருக்குது. ஒன்பதாவது டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு ஓடிடலாமாங்கிற அளவுக்கு ஒரு ஆண்டு முழுதும் அழுதுகிட்டு இருந்தேன் நான். ஒரு ஆண்டு முழுதும் ஹாஸ்டலில் தங்கவே எனக்கு பிடிக்கல. அப்படி இருந்த நேரத்தில் ஒன்பதாவது ரிசல்ட் போட்டாங்க. நான் போய் தனியாக போய் ஹாஸ்டல் அது அந்த ஸ்கூல் பில்டிங்கில் ஒட்டிறதை போய் பார்த்தேன். அப்போ பாஸ்டுங்கிற இடத்துல என் நம்பர் இருந்துச்சு. அப்போ நான் அடைந்த சந்தோஷம் இருக்க இன்றைக்கி நான் நினச்சி பூரிச்சு போகிறேன். அவ்வளவு சந்தோஷப்பட்டேன் நான். ஒன்பதாம் கிளாஸ் பாஸ் பண்ணிட்டேன்னு சந்தோஷப்பட்டேன். அதுக்கு பிறகு நான் எந்த நிலையிலும் நான் சந்தோஷப்ப எம்எல்ஏ ஆனப்பவும் நான் சந்தோஷப்பட்டதில்லை, எம்பி ஆனப்பவும் நான் சந்தோஷப்பட்டதில்லை. அதற்கு பிறகு எனக்கு அதே மாதிரியான ஒரு பூரிப்பை தந்தது என்னுடைய டாக்டரேட் வாங்கிய போதுதான். உள்ளபடியே நான் ஓரளவுக்கு அந்த அளவுக்கு நிகராக சந்தோஷப்படலை, ஓரளவுக்கு எனக்கு ஒரு மன நிறைவு ஏற்பட்டது. நான் வேலைக்கு போனதை கூட எங்கள் வீட்டுக்கு நான் சொல்லலை. முத முதல்ல எண்பத்தி ஏழில் எனக்கு வேலை, அரசாங்க வேலை கிடைச்சிது. எங்கள் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் தெரியாது. நான் ரெண்டு மாதம் வந்து கோயம்புத்தூரில் வேலை செஞ்சேன். இது ஒரு டெம்பரரி. இதை போய் ஒரு ஒரு தற்காலிக சந்தோஷத்தை பெற்றோருக்கு சொல்லக்கூடாது. அப்புறம் வேலை இல்லாமல் போச்சு வந்துட்டோம்னா என்ன ஆகிறது அப்படின்னு நான் சொல்லவே இல்லை. உங்களுக்கு தெரியவே தெரியாது. ரெண்டு மாதம் நான் கோயம்புத்தூரில் ஒர்க் பண்ணேன், ஃபொரன்சிக் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டில். இந்த பாலிசி மாறினோடனே, ப்ரொஹிபிஷன் பாலிசி மாறினோடனே எல்லாம் என் வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. திருப்பி நான் வந்துட்டேன். வந்து மறுபடியும் லா எழுதினேன்.
அப்புறம் எங்கள் அப்பாவுக்கு இது தெரிஞ்சு மறுபடியும் எனக்கு இன்டர்வியூ கார்டு வந்து, அது வேலை அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து மதுரைக்கு போக சொல்லி வந்துச்சு. நான் ஒரு ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் அந்த ஆர்டரை தூக்கி போட்டேன், அதை பயன்படுத்தவே இல்லை. கூட இருந்த நண்பர்கள் என்னுடைய தந்தைகிட்ட சொல்லி அவர் ரொம்ப வேதனைப்பட்டு சொன்னார், குடும்பம் வறுமையில் இருக்குது, கிடைச்ச வேலை கூட இவன் போக மாட்டேங்கிறான், இவன் என்ன உருப்பிடுவானா என்னன்னு தெரியல. இந்த வார்த்தையை அப்படியே சொன்னார். அப்போ ராஜீவ்காந்தி மருத்துவமனை, அப்போ அரசு பொது மருத்துவமனை, அவர் கீழே விழுந்து அடிபட்டு காயம்பட்டு மருத்துவமனையில் அனுமதிச்சிருந்த நேரம், சென்னை மருத்துவமனையில். கூட பார்க்க வந்த தோழர்கிட்ட வருத்தப்பட்டு சொன்னார், அரசாங்க வேலை கிடைச்சி போகாமல் இருக்கிறான் இவனை, இவனை இவன் எப்படி உருப்பிடுவான்னு தெரியலன்னு சொல்லி வருத்தப்பட்டார். அதுக்காக தான் நான் மதுரைக்கு போனேன். அதுதான் எனக்கு பெரிய வம்பா போச்சு. நான் மதுரைக்கு போனது தான் மிகப்பெரிய வம்பா போச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு ஏப்ரல் அஞ்சாம் தேதி போய் இந்த வேலையில் சேர்ந்தேன். படிக்க வேண்டும், ஒரு வழக்கறிஞராக வேண்டும் என்கிற எண்ணம் எனக்கு இருந்தது. ஆனால் பொது வாழ்க்கைக்கு வர வேண்டும், ஒரு இயக்கத்தை உருவாக்க வேண்டும், ஒரு தலைமை ஏற்கக்கூடிய நிலையை எட்ட வேண்டும் என்கிற எண்ணம் எனக்கு கனவிலும் கூட வந்ததில்லை. அப்படி ஒரு நிலை ஏற்பட்டு நான் பொது வாழ்க்கைக்கு வந்த நிலையில் எத்தனையோ பல தோல்விகளை சந்தித்திருக்கிறோம், பல வெற்றிகளை சந்தித்திருக்கிறோம். ரெண்டாயிரத்தி ஒன்றில் எம்எல்ஏ ஆகிட்டோன்னு ரிசல்ட் வந்துச்சு. எனக்கு எந்த பாதிப்பையும் எனக்குள்ளே ஏற்படுத்தலை. நான் யாரையும் வெடி வெடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டேன், ஸ்வீட்டு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஃபார்ட்டி செவன் ஏஜ் ஒட்டகப்பாளையத்தில் நான் தங்கியிருக்கும் போது நான் போய் ரிசல்ட்டு நான் பார்க்கல. யாரோ தம்பி பார்த்துட்டு வந்து சொன்னாங்க. அப்போ டிவி மேலே மட்டும்தான் இருந்துச்சு குமார் வீட்டில். நான் போய் அது முன்னால் உட்காந்து என்ன ரிசல்ட்டு சொல்கிறாங்க அதை கூட நான் பார்க்கல. அப்போ எனக்கு அந்த சந்தோஷம் வரலை. அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்பதில் ஒன்னே கால் லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் நம்ம எம்பியாக முடிந்தது. பார்லிமெண்ட்டுக்கு போனேன். பார்லிமெண்ட்டில் போய் அடியெடுத்து வச்சப்போ கூட எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் வரலை. எம்ஏ முடித்த பிறகு பேராசிரியர் அவர்களை சந்திக்கிற வாய்ப்பு கிடைத்தது. அந்த சந்திப்பின் போது அவர் கேட்டார் என்கிட்ட, நீங்கள் ஏன் வந்து ஒரு பிஹெச்டி பண்ணக்கூடாது அப்படின்னு. அவருக்கு மறந்துருக்கலாம். அப்போ நான் தேடி போய் சொன்னேன். அப்போ முதல்ல நான் சொன்ன தலைப்பு என்னென்னா, ஸ்டேட் டெரரிசம் அப்படிங்கிற தலைப்பில் தான் பண்ணணும்னு விரும்பினேன். ஸ்டேட் அரச பயங்கரவாதம் அப்படின்னு அது யோசித்து அப்புறம் தலைப்பு அப்புறம் யோசிக்கலாம், முடிவு பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டார். அப்புறம் ரெண்டாவது முறை மூ மூணாவது முறை போகும்போது தான் இந்த மீனாட்சிபுரத்தை பற்றி நான் சொன்னேன். உடனே ஒப்புதல் கொடுத்துட்டாங்க. ஸ்டேட் டெரரிசம்ங்கிறது வேண்டாம், அப்படி நேரடியாக அப்படி ஒரு தலைப்பை நம்ம எடுத்துக்க முடியாது, அதனால் இந்த தலைப்பு ரொம்ப சரியாக இருக்குது, ரொம்ப சிறப்பான தலைப்புன்னு ஊக்கப்படுத்தினாங்க.
எனக்கு தெரிஞ்சு பேராசிரியர்கள் கண்டிப்பான பேராசிரியர்கள் உண்டு. அதில் ஜென்யூனிட்டிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதாவது கண்டிப்புங்கிறது வேற, அது உண்மையான அக்கறையோடு நேர்மையான அக்கறையோடு கண்டிப்புங்கிறது வேறு, ரெண்டுக்கும் வேறுபாடு இருக்கு. எல்லாத்துலேயுமே ஒரு ஜென்யூனிட்டி. சில பேர் வந்து த த பள்ளி மாணவர்கள் மேலே மட்டும் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க, தன்னுட்ட பிள்ளைகிட்ட ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருப்பாங்க, ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருப்பாங்க. மற்றவங்களுக்கு மட்டும் நேரம் தவறாமல் இருக்கணும்னு நினைப்பாங்க, ஆனால் அவங்க ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருப்பாங்க. அப்படி ஆளுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரிக்ட்னஸ் இருக்கும். ஆனால் இவர் வந்து தானே தனக்கு ஒரு ரோல் மாடல், எல்லாவற்றையும் அவரே வந்து பின்பற்றி மற்றவர்களை அதை பின்பற்ற வைக்கக்கூடியவர். எந்த காரணத்தை முன்னிட்டும் அவருக்கும் சரி மற்றவர்களுக்கும் சரி சிபாரிசுங்கிறதே கூடாதுன்னு நினைக்கிறேன். அதுக்கு ஒரு உதாரணம் நான் சொல்கிறேன். லஞ்சம் வாங்காமல் இருப்பாங்க அப்படிங்கிறதுல ஒரு பக்கம், லஞ்சம் கொடுக்க மாட்டேங்கிற ஒரு நேர்மை அது நம்முடைய பேராசிரியர்கிட்ட தான் இருக்கு. இப்போ அண்மையில் ஒரு வீடு அவர் கட்டியிருக்கிறார் நாகர்கோயிலில், ஒரு புத்தம் புதிய வீடு, அழகிய வீடு, ரொம்ப எழிலார்ந்த ஒரு வீடு. அந்த வீட்டுக்கு வந்து லோக்கலில் வந்து சில என்ஓசி வாங்கணும், பர்மிஷன் லைசன்ஸ் வாங்கணும், அதிகாரிகள்கிட்ட பிளான் அப்ரூவல் வாங்கணும். அதுக்கு வந்து அந்த எல்லா இடத்துலையும் நடக்கிறது தான். இப்போ நாமெல்லாம் வந்து சரி சீக்கிரம் வேலை நடக்கணும், அவன்கிட்ட கேட்குறத கொடுத்துட்டு பத்து ரூபா கேட்குற இடத்துல இருபது ரூபா கொடுத்துட்டு வேலையை முடிச்சுட்டு வருவோம்னு நினைப்போம். ஒரு தம்புடி பைசா தரமாட்டேன், நீ பிளான் அப்ரூவல் தந்தாலும் தான் தரானாலும் அப்படின்னு பிடிவாதமாக இருந்து லஞ்சமே கொடுக்காம பிளான் அப்ரூவல் வாங்கி வீடு கட்டிய பெருமை பேராசிரியருக்கு உண்டு. இதுதான் இந்த ஜென்யூனிட்டிங்கிறது. அதாவது லஞ்சம் வாங்காமல் இருப்போங்கிறது வந்து ஒரு பக்கம் இருக்கட்டும், அது ரொம்ப பெருமைக்குரியது தான். அதை விட லஞ்சத்தை ஒழிக்கிறதுக்கு எது மிக முக்கியமானதுன்னா லஞ்சம் கொடுக்காமல் இருப்பது தான் முக்கியமானது. லஞ்சம் கொடுக்காமல் இருப்பது தான் ரொம்ப முக்கியமானது. அந்த மாதிரி வந்து ஒரு தன்னொழுக்கம் அப்படிங்கிறதுல எனக்கு தெரிஞ்சு முதலிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு ரோல் மாடல் நம்முடைய பேராசிரியர் அவர்கள். எதுலையுமே ஒரு சின்ன சிபாரிசு அப்படிங்கிறது கூட அவர் விரும்புறதில்லை. அந்த மாதிரி வந்து இந்த ரிசர்ச் நான் பண்ணும்போது அவர் சொல்லிட்டார், உங்களுக்கு வந்து நாலு பேர் உதவி செய்வாங்க, அதெல்லாம் சரி, நீங்கள் தலைவருங்கிற முறையில் உங்களுக்கு நண்பர்கள் இருப்பாங்க, பல பேர் அறிமுகம் இருக்கும், உங்களுக்கு எழுதுறதுக்கோ அல்லது வந்து அதை ஆய்வு பண்ணுற அறிக்கைகளை சரி பார்க்கறதுக்கோ எல்லாம் இருப்பாங்க. ஆனால் ஒவ்வொரு வார்த்தையும் உங்கள் கவனத்துக்கு வந்து தான் போகும். நீங்கள் படிக்கலைன்னா நான் அதை ஏற்றுக்க மாட்டேன். உங்கள் உங்கள் நீங்கள் அதை பண்ணுறீங்க. தமிழில் எழுதுனா தமிழில் எழுதுறனாலும் எழுதிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆனால் அவருக்கு இங்கிலீஷில் தான் எழுதணும், தலை சிறந்த எக்ஸாமினரை கொண்டு வரணும். அதில் கூட பாருங்கள், அந்த எக்ஸாமினர் யார் வராங்கன்னு கே தெரிஞ்சக்கூடாதுன்னு எனக்கு தெரியாமல் தான் அந்த இதை எழுதி ஒட்டி கொடுத்து விட்டார். எக்ஸாமினர் வந்து எனக்கு தெரியக்கூடாது, யார் எக்ஸாமினர், அவர் ஃபாரினரா, அவர் டெல்லியில் இருக்காரா, தமிழ்நாட்டில் இருக்கிறாரா. சில பேர் வந்து எக்ஸாமினர் தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள போய் அப்ரோச் பண்ணாலும் பண்ணுவாங்க. அப்படி ஒரு பேர் வரக்கூடாது. நான் பண்ண மாட்டேங்கிறது அவருக்கு தெரியும். அவருடைய மாணவன் தான். இதுவரையும் நான் என்னுடைய பதவியை பயன்படுத்தியோ அல்லது இந்த கட்சியின் பெயரை பயன்படுத்தியோ எந்த இடத்திலும் எந்த லாபத்தையும் பெறுவதற்கு நான் முயற்சித்ததே கிடையாது. என்னுடைய வாழ்க்கையில் இதுவரையிலும் நான் விசிட்டிங் கார்டு கூட போட்டது கிடையாது. எந்த இடத்துலையும் நான் நம்ம டோல்கேட்டில் கூட காசு கொடுத்துட்டு போகணுன்னு தான் சொல்லுவேன். அவங்க தான் சல்யூட் அடித்து வேண்டாம் நீங்கள் போங்க அப்படின்னு பார்த்த பிறகு சல்யூட் அடித்து என்னை அனுப்புவாங்க. நின்று பதில் சொல்லிட்டு போகணுன்னு தான் நான் சொல்லுவேன். நம்ம தம்பிகளே சண்டை போடுவேன். அதனால் நான் வந்து அந்த மாதிரி செய்ய மாட்டேங்கிறது அவருக்கு தெரியும். ஆனாலும் இவர் அரசியல் தலைவர், அதனால் இவர் ஏதோ பண்ணிட்டார், நாளைக்கு யாரும் விமர்சிக்க கூடாதுங்கிறது ரொம்ப கவனமாக அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இந்த ஆய்வறிக்கையை முடிக்கிற வரையில் ரெண்டு வாரம் கடுமையாக ரெண்டு கண்ணுக்கும் கேட்ராக்ட் ஆப்ரேஷன், இரண்டு கண்களுக்கும். சரி பரவாயில்ல, யாராவது ஒருத்தர் படிக்க சொல்லிட்டு சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு கையெழுத்து போட்டு போகக்கூடிய எவ்வளோ லெத்தார்ஜிக்கான ஆட்கள் நான் பார்த்துருக்குறோம், கைடெல்லாம். ஆனால் அப்படி எதுவுமே இல்லை. அவர் வந்து நான் தான் படிப்பேன். இங்கே சென்னைக்கு வந்து படித்தார், அவர் வீட்டுக்கு வர சொல்லி படித்தார், அந்த மாதிரி பல்கலைக்கழகத்துக்கு வர சொல்லி படித்தார். ஒவ்வொரு ஒவ்வொரு பக்கத்தையும் ஒவ்வொரு வரியும். நம்முடைய ஜே பால பாலசுப்ரமணியம் கூட வந்தார், சிவகுமார் கூட வந்தார், அவங்க எல்லாத்துக்குமே தெரியும், புவனேஸ்வரன் எல்லாம். என்ன இவர்கிட்ட இருந்து நீங்கள் முடித்து வெளியே வருவீங்களான்னு தெரியலையே அப்படின்னு அவங்க பயந்தாங்க. இல்லை, இவர்கிட்ட தான் நம்மளால் முடிக்க முடியும், லெத்தார்ஜிக்காக இருக்கிற ஆள்கிட்ட நம்ம முடிக்க முடியாது. ஏன்னா அவங்களும் மெத்தனமாக இருப்பாங்க, நாம் அதை விட பன்மடங்கு மெத்தனமாக இருப்போம். நம்மக்கிட்ட பல வேலைகள் இருக்குது, கவன சிதறல் இருக்குது. அதனால் இவர்கிட்ட தான் நம்மளால் முடிக்க முடியும் அப்படிங்கிற அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால் வந்து இந்த ஆய்வறிக்கையில் வந்து அனைத்து சொற்களையும் படித்து எல்லாவற்றையும் வாக்கிய பிழை உட்பட கருத்து பிழை உட்பட அதில் எடுத்துக்கிட்ட ரிசர்ச் மெத்தடாலஜி எப்படி அதில் பொருந்தி வருகிறது என்பது உட்பட சயின்டிஃபிக்காக அது இருக்கா அப்படிங்கிறது உட்பட, அதை விட ரொம்ப முக்கியமாக அவர் சொன்னார், நீ மெரிட்ஸ் சொல்கிறீங்கன்னா டிமெரிட்ஸ்ன்னு சொல்லணும். உங்களால் எதை செய்ய முடியாமல் போச்சு, எதெல்லாம் நீங்கள் விடு லிமிட்டேஷன்ஸ் என்ன, எதை எதை நீங்கள் குறைபாடுகள் விட்டுருக்கிறீங்க அதை நீங்கள் சொல்லணும் என்று எல்லாவற்றையும் உள்வாங்க வைத்து அந்த குறுகிய கால இடைவெளிக்குள்ளாக இந்த ஆய்வறிக்கையை சமர்ப்பிப்பதற்கு முழுமையான வழிகாட்டுதலை தந்து எனக்கு சிறப்பு சேர்த்திருக்கிற, பெருமை சேர்த்திருக்கிற எனது பேராசிரியர் அவர்களுக்கு நான் இரண்டாவதாக நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
அடுத்து ஒவ்வொருவரின் பெயரையும் தனித்தனியே சொல்ல நேரமில்லை. நம்முடைய பாலசுப்பிரமணியன் உள்ளிட்ட தோழர்கள், நம்முடைய முனைவர் சுப்பிரமணியன், முனைவர் கோவிந்தராஜ் ஆகியோர், இதற்கெல்லாம் இன்னும் பல வகையில் எப்படி அரசியல் களத்திலே நம்முடைய இயக்கத்தை கருத்தியல் ரீதியாக முன்னெடுத்து செல்வதில் உற்ற துணையாக இருந்து ஊக்கம் தந்து கொண்டிருக்கிற தோழர் ரவிக்குமார் அவர்கள் இந்த ஆய்வறிக்கையை சமர்ப்பிக்கவே ஒரு காலக்கெடு கொடுத்த நேரத்தில் உடனடியாக இதில் இறங்கி வேலை செய்ய வேண்டும் என்பதற்காக நம்முடைய பேராசிரியர் அவர்களோடு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு இதற்கான பேசிக் ஸ்ட்ரக்சர், இது எப்படி வரணும் அப்படிங்கிறது சம்பந்தமான ஒரு வடிவமைப்பை உருவாக்கி வழிகாட்டி ஒத்துழைப்பு நல்கிய தோழர் ரவிக்குமார் அவர்களுக்கு நான் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படி பலருடைய ஒத்துழைப்பும் உற்ற துணையும் தான் பல பணிச்சுமைகளுக்கு இடையிலே இதனை என்னால் விரைவாக முடிக்க முடிந்தது.